வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். காசா இஸ்ரேல் இடையான போர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்தது. எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். பிஞ்சு குழந்தைகள் முதல் பெரியோர் வரை உணவுக்காக அங்கு திண்டாடிய காட்சிகள், மண்ணை அள்ளித்தின்று ஒரு சிறார் என்னுடைய கஷ்டத்தை விளக்குகிறேன் என கூறிய அந்த வீடியோக்கள், இப்படி பல விஷயங்கள் நம்முடைய மனதில் போரினுடைய அழிவுகளை கண்முன்னாக காட்டியதென்றே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய நெருக்கடிக்கு இன்று ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபது அம்ச அமைதி ஒப்பந்தத்திற்கு பிறகாக எகிப்தில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகாக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். காசா இஸ்ரேலிடையான இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் எகிப்தில் உலக நாட்டு தலைவர்கள் என்ன பேசினார்கள் என்பது குறித்தாக நாம் இன்று விவாதிக்க உள்ளோம். நம்முடன் பன்னாட்டு உறவுகள் ஆய்வாளர் திரு முனைவர் ஆர் சுப்பிரமணியன் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சியில் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், போர் என்பது எவ்வளவு பெரிய அழிவு, எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றதை இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய கண்முன்னாவே நம்ம பார்த்துட்ருக்கோம். பல போர்கள் இதற்கு முன்பாக நடந்தது எத்தனை பெரிய அழிவினை ஏற்படுத்தியிருக்குன்றதை இதன் மூலமாக நம்ம யூகிக்க முடியும். ஒரு இரண்டு ஆண்டுகள் நடந்த போர் மூலயமா நம்ம யூகிக்க முடிகிறது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கு. இரு நாடுகளும் அங்கே இருக்கக்கூடிய குழுக்களும் இதற்கு ஒப்பந்தத்திற்கு அனுமதி அளிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நிம்மதி ஏற்படுகிறது. இந்த நிம்மதி நீடிக்குமா? போர் நிறுத்தம் இத்தோடு முடிவுக்கு வருமா இப்படின்றத நம்ம வந்து விவாதிக்க வேண்டியதாக இருக்குது. இதில் குறிப்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பினுடைய இந்த இருபது அம்ச அமைதி திட்டம் எந்த அளவுக்கு பங்கு வகிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இது எந்த அளவுக்கு எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கும்? போர் நிறுத்தம் உண்மையிலே இனிமேல் இருந்து இருக்குமா?
இதை வந்து ம ரெண்டு கோணங்களில் முதல்ல நம்ம அப்ரோச் பண்ணோம். முதல் கோணம் பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து இந்த நடவடிக்கை, இந்த இவங்க எடுத்த இந்த முயற்சிகள் முதல்ல அதுக்கு வந்து நம்ம பெரிய பாராட்டு நம்ம தெரிவித்து தான் ஆகணும். ஏன்னா இந்த இதுக்கு முன்னால் எடுத்த நடவடிக்கைகளை காட்டிலும் இது கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னா இதுக்கு முன்னால் எடுத்த நடவடிக்கைகள் வெறும் இரு நாடுகள் சேர்ந்ததா, வெறும் இரு தனிப்பட்ட தலைவர்கள் சேர்ந்து சந்தித்து அதை வந்து மத்தியஸ்தம் செய்த விதமாக தான் நடந்திருக்கு. அது கேம்ப் டேவிட் ஆகட்டும், இல்லை இல்லை ஆஸ்லோ அக்கார்டு, இதெல்லாம் இந்த அது அந்த வரலாற்று நிகழ்வுகள் வச்சு பார்க்கும்போது இது அதை விட நிச்சயமாக ஒரு பெட்டரானது. ஏன்னா இதில் மற்ற நாடுகளும் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இதில் அவங்களோட உத்தரவாதங்களும் சில முன் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து இந்த காசாவோட ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அடுத்து ஒரு அங்கே ஒரு ஒரு அரசு அமையறதுக்கு உண்டான அந்த அந்த வாய்ப்புகள் எல்லாம் நாங்கள் பிரகாசமாக்குவோம், நாங்கள் ஒரு ஃபண்டை க்ரியேட் பண்ணுவோம், காசாக்குன்னு ஒரு ஃபண்டை க்ரியேட் பண்ணலாம். இந்த மாதிரியான ஒரு உத்தரவாதங்கள் பல நாடுகள் அங்கே வந்து இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் ஒன்றா சேர்ந்து அங்கே அந்த தலைவர்கள் குழுமி இருக்காங்க, அவங்க பேசியிருக்காங்க. இது ஒரு நிச்சயம் நிச்சயமாக ஒரு வரவேற்கத்தக்க ஒரு முதல் கட்ட ஒரு பாசிட்டிவான ஒரு நிகழ்வுன்னு நம்ம சொல்லலாம். இன்னொன்று நீங்கள் கேட்டிங்க, இந்த இது வந்து கண்டினியூ ஆகுமா, போர் நிறுத்தம் கண்டினியூ ஆகும்னா, இப்போ போர் நிறுத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு தான் இவ்வளோ பெரிய சம்மிட்டே வச்சுருக்காங்க. இரு தரப்புகளும் அதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இரு தரப்புன்னு சொல்லும்போது அது இஸ்ரேல் தரப்பாகட்டும் இல்லை ஹமாஸ் தரப்பாகட்டும் ரெண்டு பக்கமுமே அது ஒத்துக்கிட்டு தான் இது நடந்திருக்கு. ஆனால் இரண்டு தரப்புமே அங்கே பங்கேற்கலை. பாலஸ்தீனியன் அத்தாரிட்டி அங்கே இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு தரப்பும் அந்த இடத்துல இல்லை. மற்ற நாட்டு தலைவர்களாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு முன்னால் இது இந்த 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 சீஸ் ஃபயர் நடந்திருக்கு, போர் நிறுத்தம் நடந்திருக்கு. இது கண்டினியூ ஆகுமான்றதை வந்து நம்ம இன்னும் காலம்தான் முடிவு செய்யணும். இது வந்து இது வந்து அது ஒரு மூன்று கட்டங்களில் ட்ரம்ப்போட அந்த அந்த இருபது அம்ச திட்டங்களை வச்சு பார்க்கும்போது அதோட ஒரு முதல் கட்டம் தான் இது. ஸோ முதல் கட்டம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீஸ் ஃபயர் அண்ட் ஹியூமானிட்டேரியன் எய்ட்லாம் கொடுக்குறது தான் முதல் கட்டம். இப்போ அதுக்கு அடுத்த கட்டங்கள் இருக்குது. இந்த முதல் கட்டத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கடுத்து அதுக்கு கட்ட அடுத்த கட்டத்தை நோக்கி போகும்போது தான் டீமிலிட்டரைசேஷன் வரும். அப்புறம் செக்யூரிட்டி கேரண்டிஸ், இது ரெண்டும் அடுத்த கட்டமாக இருக்கும். அதுக்கடுத்து தான் கவர்னன்ஸ் இருக்கும். எந்த மாதிரியான கவர்னன்ஸ் அவங்க கொண்டு வர போகிறாங்க. அடுத்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன். அப்போ அதை தான் மூணாவதாக வச்சுருக்காங்க, மூணாவது கட்டமாக வச்சுருக்காங்க. அப்போ முதல் கட்டத்தில் இப்போ சீஸ்ஃபயர் வச்சுட்டாங்க. இப்போ ஹியூமானிட்டேரியன் எய்டு இப்போ வந்து எல்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதைக்கு ரெண்டு தரப்புமே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எக்ஸ்சேஞ்சும் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து பிரிசனர்ஸை எக்ஸ்பே எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஹாஸ்டேஜஸை வந்து அங்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு முன்னேற்றமாக முன்னேற்றம்னு நம்ம கருதலாம். ஆனால் இந்த இது வந்து எவ்வளோ நாள் கண்டினியூ ஆகும், இதுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? இந்த போர் நிறுத்தத்துக்கு, அமைதிக்கு, போர் நிறுத்தம் ஒரு தற்காலிகமான ஒரு தீர்வு தான். பட் நீடித்த ஒரு அமைதிக்கு இது உத்தரவாதமாக அமையுமான்னா அதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை இப்போ இருபது அந்த இருபது அம்ச க திட்டங்கள் என்பது அது இறுதியும் கிடையாது. ஏன்னா அது எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டு தான் கிடையாது. ஹமாஸ் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டாங்க, இல்லை பாலஸ்டீன்லேயே கூட மற்ற மக்கள் அதுக்கெல்லாம் ஏ ஏற்புடையதாக இருக்குதான்னா அதையும் சொல்ல முடியாது. ஆனால் பாலஸ்டீனியன் அத்தாரிட்டி அங்கே இருந்திருக்காங்க, அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இதில் ஏற்பு இருக்குது. இந்த இந்த சீஸ் ஃபயர் எல்லாருமே எதிர்பார்த்த ஒன்று. ஏன்னா இது ஒரு ஒரு நீங்கள் குறிப்பிட்ட போல் ஆயிரக்கணக்கான மக்களோட அந்த அழித்தொழிப்புக்கு ஒரு ஒரு முடிவு வந்திருக்கு. அது ஒரு பெரிய ஒரு நிம்மதி பெருமூச்சாக எல்லாராலையும் அது பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அந்த அமைதி நீடித்ததாக இருக்குமா, அதை இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இஸ்ரேல் கடந்த காலகட்டங்களே பல சீஸ் ஃபயர் வயலேஷன்ஸ் பண்ணியிருக்கு. அவங்க மீறி இருக்காங்க, அவங்களுக்கு ஒத்து வராதப்போ மீறி இருக்காங்க, அது நடந்திருக்கு. அதனால் அது இஸ்ரேலால் அது உடைக்கப்படுமா? அதுக்கு அடுத்து நான் சொன்ன அந்த இரண்டாவது கட்டத்தில் வரும்போது அங்கே தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் அது டீமிலிட்டரைசேஷன். அந்த மிலி டீமிலிட்டரைசேஷன் அண்ட் செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறது, ஒரு ஒரு உத்தரவாதம் கொடுக்குறது ரெண்டு தரப்பும். இப்போ ஹமாஸ் இந்த பக்கத்தில் இருந்து எந்த விதமான தாக்குதல்களோ எந்த விதமான ஒரு அச்சுறுத்தலோ அங்கே இருக்காது. அதே போல் இஸ்ரேலும் அவங்களோட படைகள் படைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்க வைக்கிறது, அந்த மினிமம் ஃபோர்ஸை கூட எடுக்கிறது கொண்டு வரது, அவங்களும் எந்த தாக்குதலும் நடத்த மாட்டோம், அந்த மாதிரியான உத்தரவாதம் கொடுக்குறதுன்றதும் இருக்குது. ஸோ இந்த உத்தரவாதங்கள் தான் அடுத்து நடக்க போகிற கட்டம். அதுக்கு வந்து ஹமாஸும் முதல்ல ஒத்துப்பாங்களா, அதுவும் இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போதைக்கு இதில் வந்து ஒரு பெரிய வெற்றி யாருக்கு, வெற்றி தோல்வி யாருக்குன்னு அந்த அந்த இதையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டிய ஒரு ஒரு கட்டத்தில் நம்ம இருக்கோம். இஸ்ரேல் வந்து அவங்க நினச்சதை அவங்க அச்சீவ் பண்ணாங்களா? ஹமாஸை மொத்தமாக அழிச்சு ஒழிப்போம்னு சொன்னாங்க, அது நடக்கவே இல்லை. ஏறக்குறைய ஐம்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட இன்னும் அந்த டனல்ஸ் எல்லாம், அந்த சுரங்கப்பாதைகள்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. அவங்களோட ஆயுதங்களும் மொத்தமாக அவங்க அழித்து அழித்து ஒழிக்க முடியல. ஸோ இன்னும் அது அப்படியே தான் இருக்குது. ஆனால் அவங்களோட முக்கியமான, இதுக்கு முன்னால் நடந்த ஒரு விவாதத்தில் கூட நம்ம பேசியிருக்கோம், அவங்களோட முக்கியமான எய்ம்னு பார்த்தீங்கன்னா அங்கே மக்களை அழித்து ஒழிக்கணும்னு தான். இதில் வந்து ஒரு இராணுவ ஒரு இராணுவ அதிகாரி வந்து பேசுனது வந்து அந்த அந்த நேரத்தில் வந்து ரொம்ப எல்லாராலும் பகிரப்பட்டுச்சு. அது என்னென்னா, ஒவ்வொரு இஸ்ரேல் இறந்ததுக்கும் அந்த ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு இஸ்ரேலிஸ் இறந்தாங்க அக்டோபர் செவன்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. அதுக்கு ஒவ்வொரு இழப்புக்கும் ஒரு ஐம்பது பாலஸ்தீனியர்களை கொல்லுவோம், காசா மக்களை கொல்லுவோன்றது அவங்களோட இதுவாக இருந்தது. அது பேசியிருந்தாங்க, அது நடத்தி முடிச்சிருக்காங்க. அந்த கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி முந்நூறு இன்ட்டு ஃபிஃப்டின் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இந்த கவுண்ட் உங்களுக்கு வந்து இந்த அறுபத்தி நாலாயிரம் டு அறுபத்தி ஏழாயிரம் அந்த நம்பிக்கை, அந்த அந்த நம்பர் நமக்கு வந்திருக்கு, அந்த எண்ணிக்கை நமக்கு வந்திருக்கு. ஸோ அது பார்த்திங்கன்னா இப்போ ப அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட முக்கியமான எய்ம் வந்து ஹமாஸை அழிச்சு ஒழிக்கணும் அதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு வந்து அங்கே ஒரு இன அழிப்பு நடக்கணுன்ற ஒரு கொள்கை, ஒரு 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 எய்ம் இருந்த மாதிரி தான் தெரியுது இந்த நடவடிக்கைகள் மூலமாக. அப்போ இஸ்ரேலோட முக்கியமான இது பார்த்திங்கன்னா அந்த இன ஒழிப்பு, அப்புறம் மக்கள் அங்கேருந்து வெளியேறணும், அந்த மக்கள் யாரும் இருக்கக்கூடாதுன்ற ஒரு அந்த எண்ணம் இருந்திருக்கு. ஆனால் அங்கே நடந்தது பார்த்திங்கன்னா வேறு மாதிரி தான் நடந்திருக்கு. மக்கள் எல்லாம் அல அலையாக வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. பெரும்பாலும் மக்கள் வெளியேறவும் இல்லை. இப்போ ஒரு வயசான ஒரு மூதாட்டிலாம் கூட சொல்கிறாங்க, எங்கள் எங்கள் பிள்ளைங்க அங்கே இறந்துருக்காங்க, அவங்களுக்காக நாங்கள் போகிறோம், அங்கே நாங்கள் இருப்போம், அங்கே பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஸோ அது ஒரு பெரிய அது ஒரு பெரிய ஒரு மூவாக பார்க்கணும். அதுக்கடுத்து இந்த இந்த டீமிலிட்டரைசேஷன், அந்த டீமிலிட்டரைசேஷன் நடக்குமா? ஹமாஸ் ஆயுதங்களில் கீழே விட்டுருவாங்களா? ஏன்னா இப்போது இந்த இந்த சீஸ்ஃபயர் நடக்கும்போதே நம்ம பார்த்தோம், ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, இஸ்ரேல் வந்து அங்கே இருக்கிற மற்ற குரூப்புகளுக்கு வந்து ஆம் பண்ணுறாங்க, ஆயுதங்களை வழங்கி அங்கே உள்ளேயே ஒரு குழப்பத்தை விளைவிக்க முயற்சி பண்ணுறாங்க. அதுக்காக ஹமாஸ் வந்து அவங்க ரீக்ரூப் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த ஆயுதம் ஏந்திய குழுக்கள் வந்து ஒரு இரு இருபது பேரை கொன்று இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் நேற்று தான் வெளியாச்சு.
துஷ்முக் அந்த போரா குடும்ப உறுப்பினர் போராளிகள்.
ஆமாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி தகவல் நமக்கு வரும்போது என்ன தெரியுதுன்னா, அப்போ ஹமாஸ் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டு கொடுத்துருவாங்களா, ஆயுதங்களை அவங்க ஒப்படைச்சிருவாங்களா, அவங்க கம்ப்ளீட்டாக இல்லை இதில் எங்களுக்கு எந்த பங்களிப்பும் இல்லை. ஏன்னா அந்த இருபது அம்ச திட்டங்களில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஹமாஸ் வந்து கம்ப்ளீட்டாக அவங்க ஆயுதங்களை விட்டுடணும், அதுக்கப்புறம் அவங்களோட மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த இராணுவ அமைப்புகள் எல்லாத்தையும் அழித்து ஒழிக்கணும். இதுதான் அவங்க போடுற கண்டிஷன். அந்த கண்டிஷனை ஏற்றுப்பாங்களா? அது பாலஸ்தீன மக்களுக்கும் ஏற்புடையதாக இருக்குமா? இதில் இருக்கிற மற்ற நாடுகள் வந்து இதை எப்படி அவங்க பார்க்க போகிறாங்க? ஏன்னா நம்ம கடந்த காலத்தில் நான் சொன்ன மாதிரி சீஸ் ஃபயர் வயலேஷன் நிறைய நடத்தியிருக்காங்க. எந்த மாதிரியான செக்யூரிட்டி கேரண்டி செக்யூரிட்டி கேரண்டி கொடுத்தாலுமே அதை ஃபாலோ பண்ணணும். அது அந்த கண்ட்ரி வந்து இஸ்ரேல் மாதிரியான நாடு, மற்ற நாடுகள் கூட பரவாயில்ல, இஸ்ரேல் மாதிரியான நாடு அதை நிச்சயமாக கடைப்பிடிக்குமா? ஏன்னா நம்ம கடந்த காலத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்க யுக்ரைன் ரஷ்யா வார கூட நீங்கள் எடுத்து பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இரு நாடுகள், அது இரு நாடுகள் யுக்ரைன் வந்து அவங்களோட அணு ஆயுதத்தை ரஷ்யாவிடம் ஒப்படைச்சு எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி கேரண்டி, ஒரு பாதுகாப்பு உத்தரவாதத்தை மட்டும் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு யூகே கிட்ட, யூஎஸ் கிட்ட, ரஷ்யா கிட்ட சொல்லி அவங்க ஆயுதங்களை மொத்தமே கொடுத்தாங்க. ஆனால் என்ன நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அவங்க வந்து கிரைமியாவில் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ம பெரிய போரை தொடுத்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த செக்யூரிட்டி கேரண்டியே இல்லை. அப்போ அவ்வளோ பெரிய இரு நாடுகள் ஒப்பந்தத்திலே இல்லாதப்போ இது வந்து ஹமாஸ்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த ஆயுதங்களை விட்டு கொடுப்பாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
அந்த இடத்துல ஒரு கேள்வி நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா, இந்த ஒரு ஒப்பந்தம்ன்றது ஒரு மூவாயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இடத்துல நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு ட்ரம்ப் சொல்கிறாரு. ஒரு பக்கம் இஸ்ரேல் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய நட்பு நாடாக இருந்தாலும் அது தொடர்ச்சியாக ட்ரம்ப்புடைய பேச்சை கேட்காம இருக்குது அப்படின்ற ஒரு கோபத்தில் ட்ரம்ப் இருப்பாருன்ற அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஒரு பக்கம் ஹமாஸை நான் வந்து என் பேச்சை கேட்கலன்னா அங்கே இரத்த களரி தான் ஏற்படும் அப்படின்றதையும் ட்ரம்ப் வந்து அங்கே எச்சரிக்கை விடுக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த இரு நாடுகளையும் இந்த இரு விஷயங்களையும் வந்து ட்ரம்ப் எப்படி எடுத்துகிட்டு செல்வார் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் இல்லையா?
ஆமாம், ட்ரம்ப் வந்து
ஏன்னா நான் சொல்கிறத கேட்கல அப்படின்ற போது ட்ரம்ப்புடைய அவர் எப்பயுமே அப்பப்போ யோசிக்கக்கூடிய ஆள் தானே.
ஆமாம் நிச்சயமாக. இதில் இதில் இன்னொரு பாசிட்டிவான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளும் இங்கே இதில் வந்து ஒரு அங்கமாக அங்கம் வகிக்கிறாங்க. இப்போ எகிப்து எகிப்து ஆகட்டும், கத்தார் ஆகட்டும், சவுதி அரேபியா, முக்கியமாக அந்த அர அரேபிய நாடுகளும் ஒரு அங்கமாக இருக்காங்க. அதனால் இது வந்து ட்ரம்ப் வந்து அவர் நினச்சது, தான் சாதிச்சது, தான் யோசித்ததை அப்படியே செயல்படுத்த முடியுமான்றதும் அந்த ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா மற்ற நாடுகள் இதில் வந்து அவங்களும் வந்து இதில் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க, அவங்களும் அவங்க சைன்லாம் போட்டிருக்காங்க, இதை நாங்கள் வரவேற்கிறோம், இதில் எங்களோட கான்ட்ரிபியூஷனும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அவர் தன்னிச்சையாக தான் தோன்றித்தனமாக தான் எல்லா முடிவுகளும் அந்த இடத்துல இப்போ அவரும் எடுக்கிற ஒரு நிலைமையில இல்லை. ஆனால் அவர் ட்ரம்ப் எப்பயும் பேசுகிற மொழி தான் அது வந்து பல தலைவர்களாகட்டும் இல்லை அமைப்புகளாகட்டும் அவர் அப்படி ஓப்பனாக அப்படி தான் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறது, அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு அந்த ஒரு ஒரு சொல்லாடலை தான் அவர் எப்பவுமே அவர் கையாண்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போது ஏர்ஃபோர்ஸ் ஒன்னில் ட்ராவல் பண்ணும்போது அந்த மாதிரியான வார்த்தைகளை தான் அவர் பேசிக்கிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா இப்போது டோனி பிளேயரே அதில் அங்கமாக இருக்கணுமா இல்லையா, அவர் தான் சொன்னார். இப்போ டோனி பிளேயரே இருப்பாரா அப்படின்ற ஒரு அந்த ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கு. ஏன்னா பல எதிர்ப்புகள் எழுந்திருக்கு. டோனி பிளேயர் வந்து அந்த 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 போர்ட் ஆஃப் பீஸ்ன்னு சொல்கிறாங்க, அதில் வந்து டோனி பிளேயர் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லும்போது அதுவே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது அவரும் வந்து இப்போது அவரே கேள்வி கேட்குறாரு. அந்த ஃப்ளைட்டில் அவர் கொடுத்த இன்டர்வியூவில் அதுதான் அவர் பேசியிருக்காரு. அப்போ ட்ரம்ப்பு வந்து என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுப்பார், என்ன மாதிரியான ஒரு ஒரு நடவடிக்கை எடுப்பார், ஒரு வேளை ஒத்துக்கொள்ளாத பட்சத்தில் அது நேரம் அது காலம்தான் பதில் சொல்லணும். அவர் வந்து நான் அமைதியை விரும்புகிறோம் என்ற க இதை வச்சு பார்க்கும்போது எல்லாத்தையும் நெகோசியேஷன்ஸ், எல்லாத்தையும் பேச்சுவார்த்தைகள் மூலமாக மட்டும்தான் தீர்க்கணுன்ற ஒரு இதில் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் இன்னொரு ஒரு பேரை போரை உருவாக்குறதுல அவர் ஒரு பங்களிப்பாருன்றதுல எனக்கு எனக்கு வந்து அதில் கொஞ்சம் உடன்பாடு இல்லை.
ஓகே, அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது இன்றைக்கி வந்து போர் நிறுத்தம் ஓகே இன்றைக்கி சொல்லியாச்சு. அடுத்ததாக அங்கே நிலவ வேண்டியது அமைதி.
ஆமாங்க.
அந்த அமைதி வந்து எந்த அளவுக்கு இப்போ சாத்தியமாக இருக்குது? ஏன்னா ஒரு எட்டு இஸ்லாமிய நாடுகளும் வந்து ஒத்துக்கிறாங்க, இந்த பக்கம் உலக நாடுகளும் வந்துட்டு இதை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி ஐநாலேருந்தே வலியுறுத்திட்டு தான் வராங்க. ஸோ இந்த அமைதி திரும்புவதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை நீடிக்குமா அல்லது அங்கேயும் ஏதாவது சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை, இப்போதைக்கு எல்லாரும் கொஞ்சம் பாசிட்டிவ் அந்த அந்த மைண்ட் செட்டோட தான் எல்லாம் உள்ளே இறங்கியிருக்காங்க. ஓகே, இப்போதைக்கு அமைதி திரும்பி இருக்குது, இது நீடிக்கிறதுக்கு நாம எல்லாம் என்ன பங்களிப்பு அளிக்கணுன்ற ஒரு எண்ண அந்த கண்ணோட்டத்தில் தான் எல்லாம் இப்போ இறங்கியிருக்காங்க. இப்போதைக்கு அமைதி இருக்குது. ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸ் வந்து இது வரைக்கும் பார்க்காத அளவில் எல்லாம் உள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இஸ்ரேலும் யூஎஸும் சேர்ந்து வச்சுருந்த அமைப்பை கூட தள்ளி வச்சுட்டு யுனைடெட் நேஷன்ஸ் மூலமாக நிறைய நிறைய ஹியூமானிட்டேரியன் எய்ட்லாம் உள்ளே போய்கிட்டு இருக்குது.
உள்ள
அதனால் அந்த இடத்துல இப்போதைக்கு அந்த போர் நிறுத்தம் நடந்திருக்கு. அதுவே ஒரு பெரிய ஒரு முன்னேற்றமாக தான் நம்ம பார்க்க முடியும். போர் நிறுத்தன்றது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸ் எல்லாம் உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு இருக்குது. அடுத்த கட்டத்தை நோக்கி போகும்போது தான் அடுத்த பிரச்சனைகளை பார்க்க முடியும். இது நீடிச்சிருக்குமா அது இப்போ நம்மளால் நிச்சயமாக சொல்லவே முடியாது. மற்ற நீங்கள் சொன்ன மாதிரி மற்ற நாடுகள் வந்து அரேபிய நாடுகளாகட்டும் மற்ற இஸ்லாமிய நாடுகளாகட்டும் அவங்கெல்லாம் அவங்களோட ஒத்துழைப்பு தராங்க. இந்தியா மாதிரி நாடுகள்லாம் கூட கொடுத்துருக்காங்க. இந்தியாவும் இப்போ அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் நம்ம அது சரி ஒரு ஆம், ஆனால் அது ஒரு மினிஸ்டர் தான் நம்ம அனுப்பியிருக்கோம்.
கீர்த்திவர்தன் சிங் அமைச்சர்.
Minister of state for external affairs Kirti Vardhan சிங்கை தான் அனுப்பியிருக்கோம். ஆனால் பர்சனலாகவே இன் இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு. ஆனால் மோடி போகலை, ஒரு மினிஸ்டர் தான் அனுப்பியிருக்காங்க. அதுவே ஒரு பெரிய ஒரு நம்மளோட இந்தியாவோட கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அது ஒரு பெரிய ஒரு நடவடிக்கையாக பார்க்க முடியல. எனவே அது தவிர்த்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் அந்த மற்ற அரேபிய நாடுகளுக்குள்ளார ஒரு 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 கண்ணோட்டம் வந்திருக்கு. ஓகே, இந்த அமைதி நம்ம வந்து கட்டி காப்பாற்றணும். ஏன்னா இந்த அமைதி தான் அந்த ஒட்டுமொத்த பிராந்தியத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிற ஒரு விஷயமா இருக்க போகுது. அதுக்கு என்னெல்லாம் ஒத்துழைப்பு இருக்குது?
ஏன்னா அதுக்கு ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பக்கம் இஸ்ரேலும் ஒரு குழுவை அனுப்பி ஹமாஸ் கூட போட்டியிட சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஹமாஸ் ஏதாவது எதிர்த்தாக்கல் நடத்தினா ட்ரம்ப் வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பார். அப்போ ஹமாஸே இருக்கக்கூடாது அப்படின்றத அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய முக்கியமான நம்ம பார்க்க முடியுது.
கண்டிப்பாங்க
அது நடக்குமா?
அது நடக்க மாட்டது. அது அது அதுவும் கேள்விக்கு, ஏன்னா கேள்விக்கு அது கேள்விக்கு உள்ளாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம எல்லாருமே இருக்கோம். அது எப்படி நடக்கும்? அவங்க ஹமாஸ் வந்து எப்படி எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு அவங்க மண்ணை விட்டு வெளியேறுவாங்களா, இல்லை வேறு எதுலேயும் பங்கேற்க மாட்டாங்களா? இப்போ இஸ்ரேல் பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற அந்த பாலஸ்டீனியன் டெக்னோக்ராட்டிக் அந்த கமிட்டி அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறாங்கன்னா அதுலேயும் பாலஸ்டீனியன் அத்தாரிட்டி சேர்ந்தவங்க கூட இருக்கக்கூடாதுன்னு இஸ்ரேல் சொல்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயமாக இருக்குன்னு நமக்கு தெரியவே இல்லை. பாலஸ்டீன் அத்தாரிட்டியை சேர்ந்தவங்க கூட அது உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி இஸ்ரேல் சொல்கிறாங்க. ஹமாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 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 ஃபாரினர் சேர்ந்த ஒரு அமைப்பு வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு ஹமாஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போ இஸ்ரேல் ஹமாஸு இது இது ஒரு பெரிய ஒரு ஒரு சிக்கலில் தான் இது கொண்டு போய் கொண்டு போய்கிட்டு இது வரைக்கும் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
சிக்கலான ஒரு,
நான் சொன்ன மாதிரி அது அது அடுத்த கட்டத்தை நோக்கி போகும்போது தான் நமக்கு தெரியும் வேறு என்னென்ன சிக்கல்கள்லாம் எழப்போகுது, இதுக்கு தீர்வு தான் எது என்ன. ஹமாஸ் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த இதுவை விட்டு கொடுக்க போகிறதில்ல. இஸ்ரேல் நீங்கள் சொன்ன மாதிரி இஸ்ரேலும் அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்கள விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த இடத்துல அமைதி திரும்புறதுக்கு நாங்கள் வந்து ஒத்துழைக்கிறோம்னு சொன்னது இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. பட்
ஏன்னா மேற்கு முனையை முழுவதுமாக எங்களோட கண்ட்ரோலில் வரணுன்றது தான் இஸ்ரேலோட ஒரு
இஸ்ரேலோட இது ஈவன் அமெரிக்கா வந்து ட்ரம்ப்பே அதை சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னால் அவர் பேசும்போதே சொல்லியிருக்காரு, அது மொத்தம் நாங்கள் க கையகப்படுத்துவோம், நாங்கள் எங்களை எங்கள் கிட்ட கூட தான் நாங்கள் டெவலப் பண்ணுவோம் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. பட் இந்த இடத்துல வந்து பாலஸ்தீன மக்களுக்கு என்ன குரல் அங்கே இருக்குது, இந்த பீஸ், அதில் வந்து நம்ம அது அந்த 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 கேள்வி நம்ம எல்லோரும் எழுப்ப வேண்டியது. இப்போ கா இதை பாலஸ்தீன மக்கள் வந்து அவங்களோட அந்த டெக்னோக்ராட்டிக் கமிட்டியில் அரசியல் அரசியல் சம்பந்தப்படாத இது அந்த மக்கள் தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அது சாத்தியம் அதுவும் நமக்கு தெரியல.
நிச்சயம்.
அதனால் இது வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயமாக தான் இருக்கும் எதிர்காலத்தில்.
எப்படி ஒரு விஷயமாக இருந்தாலும் போர் நிறுத்தம் என்பதை அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அமைதி திரும்பும் என்ற ஒரு சூழலை அவருடைய மனதிற்குள் விதைக்கக்கூடிய ஒரு அச்சாரமாக தான் நம்ம இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பாக.
ஸோ இந்த அளவுக்கு வரும்பொழுது இனி வரக்கூடிய நாள்களிலும் உலக நாடுகள் சேர்ந்து ஒரு போர் என்பதை இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரும்பொழுது தான் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் உலக நாட்டு மக்களும் நிம்மதியை நோக்கி நாம் பயணப்படக்கூடிய ஒரு சூழலுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குன்றதை தெளிவுபடுத்தி அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேரில் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.